இயேசுவானவர் எந்த பிரமாணத்தினால் பூரணரானார்? செயல் வடிவம் நமக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அவர் பூரணராக்கப்பட்ட வகை பிரமாணம் எதினாலே பூரணராக்கப்பட்டார் என்ற பாகத்தை நாம் படித்து வருகிறோம். பிரியமானவர்களே, இயேசுவானவர் பாடுகள், உபத்திரவங்கள், பிதாவின் நொறுக்குதல் மூலமாக சோதிக்கப்பட்டு அவமானம், நிந்தை, நம்மைப் போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். பழைய பிரமாணம் கீழ் அவர் பிறந்தபடியினாலே பழைய பிரமாணம் அவரை பூர்ணப்படுத்தினதா? அந்த பிரமாணம் எந்த நோக்கத்தில் பயனில்லாமல் கொடுக்கப்பட்டது, எந்த கருத்தில் பலவீனமுள்ளதாய் கொடுக்கப்பட்டது என்பதை பார்த்தோம். இயேசுவானவர் எப்பொழுதிருந்தே பிதாவினுடைய திட்டத்தில் இருந்தார் என்றும், எந்த பிரமாணத்தின் கீழ் பிறந்தார் என்றும், எதற்காக அனுப்பப்பட்டார் என்றும், இயேசுவின் கீழ்ப்படிதல் எந்த பிரமாணத்தின் கீழாக இருந்ததென்றும், நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்றுவதற்கான காரண காரியம் என்னவென்றும் கடந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். குறிப்பாக அதன் தன்மையை பற்றி நாம் கொஞ்ச நேரமாக ஆராய்ந்து பார்த்தோம். அது பகையாக பிரிவினையாகி நடுச்சுவராக நின்றது. அசுத்தனாகவும் தீட்டாகவும் அது என்ன காரணமாய் இருந்தது? அந்நியராகவும் தூரமானவர்களாகவும் இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக காரணமாயிருந்தது என்ன என்று பார்த்தோம். பிறகு முதலாம் உடன்படிக்கை பிழை இருந்ததா, பிழை இல்லையா? அப்படியானால் பிழையுள்ள உடன்படிக்கையை இஸ்ரவேலுக்கு கொடுத்தாரா? அப்படி என்ன பிழை, ஏன் மாற்ற வேண்டும், என் அப்படி என்று எதற்காக தீர்மானித்தார் என்று நம்ம பார்த்தோம். எபிரேயர் எட்டில் நம்ம இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளை பலவீனமாகவும் பயனற்றதாகவும் இருந்ததா? இப்படித்தான் தேவன் இஸ்ரவேலுக்கு கொடுத்தாரா? நியாயப்பிரமாணம் யாரையாவது பூர்ணப்படுத்தினதா? எந்த கருத்தில் பயனற்றதாகவும் பிரயோஜனமாய் இருந்ததில்லை என்று நாம் அறிந்து கொண்டோம். முதலாம் உடன்படிக்கை சரீரத்துக்கேற்றதா ஆவிக்கேற்றதா என்று பார்த்துட்டு கடைசியில் நாம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நியாயப்பிரமாணம் பலிகளை செலுத்த வருகிறவர்களை எந்த ஒரு காலத்திலேயாவது பூர்ணப்படுத்தினதா? இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருக ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூர்ணப்படுத்த மாட்டாது.
எபிரேயர் பத்து நாலுல நியாயப்பிரமாண சட்டத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிறவர்களின் பாவங்களை நிவிர்த்தி செய்ததா? நிவிர்த்தி செய்யாத பிரமாணத்தினால் இயேசு பூர்ணராக்க முடியுமா என்பதற்காக பழைய ஏற்பாட்டுக்கு சென்று ஆராய்ந்து ஆராய்ந்து பார்ப்போம் என்று நாம் சொல்லியிருந்தோம். எபிரேயர் பத்து நாலில் படிக்கும் பொழுது, அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. அப்போ நம்ம நியாயப்பிரமாணத்திற்கு சென்று அதை பார்த்து திரும்புவோம் சொல்லியிருந்தோம். அப்போதான் நம்ம அதுக்கு வந்திருக்கிறோம். யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறிலே, உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி பண்ணும்படி நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும் போது ஐஸ்வர்யவான் அரைச்சேக்கலுக்கு அதிகமாய் கொடுக்கவும் வேண்டாம், தரித்திரன் அதற்கு குறைவாகவும் கொடுக்க வேண்டாம். அது எதற்காக? ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி பண்ணும்படி. முப்பதாம் அதிகாரம் யாத்திராகமம் பதினாறாம் வசனம், அந்த பாவ நிவர்த்தி பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசாரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுப்பாயாக. அது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாய் இருக்கும் என்று சொன்னார். இது எதற்காக? ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி. லேவியராகமம் நானாம் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல பாவ நிவாரண பலியின் காளையை செய்த பிரகாரம் இந்த காளையும் செய்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவர்களுக்கு பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு மன்னிக்கப்படும் சொல்றார். நாலு இருபத்தி ஆறுல அதன் கொழுப்பு முழுவதையும் சமாதான பலியின் கொழுப்பை போல பலிபீடத்தின் மேல் தகனித்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அது அவனுக்கு மன்னிக்கப்படும். இன்னும் நம் முப்பத்தோராம் வசனத்தில் கூட அது மாதிரி இருக்கிறது. இவ்வண்ணமாக அவனுக்கு பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அது அப்பொழுது மன்னிக்கப்படும். லேவியராகமம் நாலு முப்பத்தைந்துல சமாதான பலியான ஆட்டுக்குட்டியின் கொழுப்பை எடுக்கிற போது அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளைப் போல பலிபீடத்தின் மேல் ஆசாரியன் தகனிக்க வேண்டும். இவ்வண்ணமாய் அவன் செய்த பாவத்துக்கு ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும். இவ்விதமாய் லேவியராகமம் ஐந்து பதிமூணு இவ்விதமாக மேற்சொல்லிய காரியங்கள் ஒன்றில் அவன் செய்த பாவத்திற்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும். மீதியானது போஜன பலியை போய் ஆசாரியனை சேரும்டார். கேள்வி என்னவென்றால், எபிரேயர் ஏழு பத்தொன்பதுல எது நம்மை பூர்ணப்படுத்துறது என்று விவரிக்கிறதா? எது பூர்ணப்படுத்தவில்லை என்று விவரிக்கிறதா? நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. அது அதிக நன்மையான நம்பிக்கை வருவிப்பதை பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேர்கிறோம்.
இப்போ நம்ம அந்த இந்த பாவம் நிவர்த்திக்கும் பாவம் மன்னிப்புக்கும் என்று சொல்லப்படுகிறதே, அப்படியானால் இது இது என்ன நிவர்த்தி, அது என்ன மன்னிப்பு? எதை நிவர்த்தி செய்யல, எதை பூர்ணப்படுத்தலை என்று நம்ம பின்வரும் பாடங்களில் பார்க்க போகிறோம். கவனமாக நீங்கள் கேட்டுட்டு வாங்க, அப்போதான் நமக்கு அதிகமாக அது புரியும். இப்போ முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யாமல் இருந்தது ஏன்? இப்போதான் நம்ம படித்தோம், பாவ நிவர்த்திக்காகவும் பாவ மன்னிப்புக்காகவும் என்று நம்ம படித்தோம். எபிரேயர் ஒன்பது பதினைந்தை வாசிக்கிறோம் பாருங்க. ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். இயேசுவானவர் எதற்கு மரணமடைந்தார்? முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு. அப்போ நம்ம லேவியராகமோ யாத்ராகமத்தில் படிச்சோமே, அந்த நிவர்த்தி ஆனதா இல்லையா? ஆ, நிவர்த்தி ஆயிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து எதை நிவர்த்தி செய்தாரு? எபிரேயர் பத்து ரெண்டு, பாவங்களை நிவர்த்தி செய்யப்பட்டிருந்தால் என்ன செய்யப்பட்டிருக்கும்? எபிரேயர் பத்து ரெண்டுல பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதனால் அந்த பலிகளை செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவான்னு கேட்கிறார். அது பூர்ணப்படுத்திருக்கா? அது நம்முடைய கேள்வி. முற்றிலும் சுத்திகரித்திருக்கிறதா? அப்படி இருந்தால் அவர் கேட்கிறாரு, அப்போ அது பலிகள் நிறுத்தப்படாதிருப்பது ஏன்? ஏன் நிறுத்தப்படல? இன்னும் படிப்போம். நினைவு கூறுதல் வந்திருக்கிறது, நிறுத்தப்படல. மனசாட்சி பாவங்கள் உண்டென்று மனசாட்சி அவங்களுக்கு அப்படி இல்லாம போயிருக்கணும், மன்னிக்கப்பட்டா அதனால நிறுத்தப்பட்டிருக்கணும். அப்ப நிறுத்தப்படாமல் நினைவு கூறுதல் வருஷ வருஷம் வந்திருக்கிறது. அப்போ அந்த பாவம் என்னாச்சு? அப்போ தற்காலிகமானதா, நிரந்தரமான நித்தியமான ஒரு காரியம் இருக்கிறதா? அதுக்கான ஒரு பலி இருக்கிறதா? எபிரேயர் ஒன்பது ஒன்பது, முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் செலுத்தப்பட்டு வந்த பலிகளும் காணிக்கைகளும் மனசாட்சிக்கு தொடர்பாக என்ன நடந்தது? மனசாட்சியே அது பூர்ணப்படுத்தினதா படுத்தலையா? பாருங்க, ஆத்துமாக்களுக்கு பாவ நிவர்த்தி, ஆனா பூர்ணப்படுத்தல் ஒன்று இருக்கிறது, நீதிமானாக்கப்படுதல் ஒன்று இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு நாட்களிலே நீதிமான்களாக இருந்திருக்கிறார்கள், அதுல நம்ம சந்தேகப்பட முடியாது. ஆனா பூரணப்படுத்திருக்கிறதா? நிவர்த்தி நித்தியமான மனசாட்சிக்கு தொடர்பாக செய்திருக்கிறதா? படிப்போமே. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த கூடாரம் இக்காலத்திற்கு உதவுகிற ஒப்பனையா இருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டினுடைய கூடாரம். அதற்கேற்றபடியே செலுத்தப்பட்டு வருகிற காணிக்கைகளும் பலிகளும் ஆராதனை செய்கிறவனுடைய மனசாட்சியை பூர்ணப்படுத்தக்கூடாதவைகளாம். கேள்வி கேட்போம். மனசாட்சியை பூர்ணப்படுத்தக்கூடாத பிரமாணத்தினால் இயேசு பூரணம் ஆக்கப்பட்டாரா? மனசாட்சி அது பூர்ணப்படுத்தினதா? பாவ நிவர்த்தி இருந்ததா? ஆமா. பாவம் மன்னிக்கப்பட்டதா? ஆமா. அப்படியானால் நினைவு கூறுதல் ஏன் வந்தது? மனசாட்சி அவர்களுக்கு பூர்ணப்படுத்தினதா? இல்லை. எபிரேயர் பத்து மூன்று. பாவங்களை குறித்து நினைவு கூறுதல் ஏன் உண்டானது? பத்து மூணு வாசிப்போம். அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அப்போ இந்த நினைவு கூறுதல் எதற்காக? பாவங்கள் இருக்கு, உண்டு என்று நினைவு கூறுகிறது. அப்படியானால் எபிரேயர் ஏழு பத்தொன்பதுல நியாயப்பிரமாணமானது எதையாவது பூர்ணப்படுத்தினதா? அப்படியானால் இயேசுவின் பூரணம் எப்படி நடந்தது? எபிரேயர் ஏழு ஒன்பது, நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை, அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதை பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்திலே சேர்கிறோம். எபிரேயர் பத்து ஒன்று, எந்த ஒரு காலத்திலாகிலும் பலிகளை செலுத்த வருகிறவர்களை பூர்ணப்படுத்தினதா? அந்த பிரமாணமே என்னவாக இல்லை, என்னவாக இருக்கிறது? வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் நிழலாய் மாத்திரம் இருந்தது. வேற என்ன காரணம் சொல்றாரு? செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூர்ணப்படுத்தாத ஒரு பிரமாணம். எபிரேயர் பத்து ஒண்ணுல இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருள் இல்லை. அது என்னவா இருந்திருக்கிறது? அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூர்ணப்படுத்தாது. பயனற்ற பலவீனமான பாவத்தை நிவர்த்தி செய்யாத பூர்ணப்படுத்தாத இந்த ஊழியம் எப்படிப்பட்டது? ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஏழிலே மரணத்திற்கு ஏதுவான ஊழியம். ரெண்டு கொரிந்தியர் மூணு எட்டுல இது ஒளிந்து போகிற ஊழியம். ரெண்டு கொரிந்தியர் மூணு ஒன்பதுல ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பத்து பதினொன்னுல சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்படத்தக்கது அல்லதாயிருந்த ஊழியம்.
ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஆறுல கொல்லுகிற ஊழியம். கலாத்தியர் நாலு இருபத்தி நாலுல அடிமைத்தன நுகத்திற்கு கொண்டு செல்லுகிற ஊழியம். எபிரேயர் ரெண்டு பதினஞ்சுல ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளாக கொண்டு சென்றது. மத்தேயு நாலு ஐந்து நாற்பத்தி மூணுல சத்துருவை பகைக்கிற ஊழியம். இயேசு இருந்த நாட்களிலே அவர் காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்ல என்று சொன்னார். அப்போஸ்தலர்கள் முதலாவது யார்கிட்ட யார்கிட்ட போனாங்க? பதிமூணு நாற்பத்தி ஆறு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்கிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம். நியாயப்பிரமாணம் புறஜாதியாருக்குரியது அல்ல. ரெண்டு பதினாலு ரோமர். அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுபாவமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள். புறஜாதிகள் எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாங்க? உடன்படிக்கைக்கு அந்நியர்கள். எபேசியர் ரெண்டு பதினொன்று பன்னெண்டு. அப்போ அது நிவர்த்தி பழைய பிரமாணம் கொல்லுது, அடிமைத்தனத்திற்குள்ளாக கொண்டு போகுது, பூர்ணப்படுத்தாது, நிவர்த்தி செய்யாது, பயனில்லை, பலவீனமானது. இதிலிருந்து அவங்க விடுதலையாக முடியாம இருந்திருக்காங்க. மனசாட்சியும் பூர்ணப்படுத்த முடியல. வருஷம் வருஷம் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அப்போஸ்தலர் பதிமூணு முப்பத்தி ஒன்பதுல நியாயப்பிரமாணத்தில் விடுதலையாகி நீதிமான்களாக்கப்பட்டிருந்தார்களா என்று கேட்டீங்கன்னா, விடுதலையாகி நீதிமான்களாக்கப்பட்டிருந்தார்களா அப்படின்ற ஒரு காரியத்திற்கும், அல்லது நீதிமான்களா இருந்தும் விடுதலை பெற முடியாமல் இருந்தார்களா? அப்போ நீதிமான்களாக்கப்படுவதற்கும் விடுதலையாகி நீதிமானா மானா நீதிமானாக்கப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா? பாருங்க, நீங்க குழப்பம் அடையாமல் இருக்கிறதுக்கு இப்படி சொல்றேன். நியாயப்பிரமாணத்தில் அன்றைய நாட்களில் வாழ்ந்தவர்கள் நீதிமான்களா இருந்தார்களா? ஆமாம். ஆனால் விடுதலையானார்களா? இப்போதான் வாசிக்கிறேன் பாருங்க, புரிஞ்சிடும். அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி ஒன்பது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான் மான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது.
இப்போ மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமானாக்கப்படக்கூடாது இருந்ததோ, அதுதான் ஒரு கேள்வி கேட்டோம். நியாயப்பிரமாணத்தினால் விடுதலையாகி நீதிமான்களாக்கப்பட்டிருந்தார்களா? இல்லை. நீதிமானாக்கப்பட்டிருந்தாங்களா? ஆமா. விடுதலை இருந்ததா? இல்லை. நீதிமான்களா இருந்தும் விடுதலை படியம் பெற முடியாமல் இருந்தார்களா? ஆமா. நீதிமான்களாக்கப்படுவதற்கும் விடுதலையாகி நீதிமானாக்கப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா? அப்படிதான் சொல்றாரு. பாருங்க, எப்படி யார் நீதிமானா இருந்தது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? லூக்கா ஒன்று ஐந்து ஆறு. சகரியாவும் எலிசபெத்தும் எந்த பிரமாணத்தின் கீழே வாழ்ந்தாங்க? இவங்க நீதிமானும் குற்றமற்றவர்களுமா நடந்து கொண்டிருந்தாங்களா? ஆமான்னு சொல்லுது. இவர்கள் நியாயப்பிரமாணத்தின் கீழ் வாழாம எந்த வேற எந்த பிரமாணத்தில் வாழ்ந்தாங்க? இதை குறித்ததான தவறான உபதேசம் என்ன தெரியுமா? சகரியாவும் எலிசபெத்தும் நியாயப்பிரமாணத்தின் கீழ் இல்லை, கர்த்தர் அவங்களுக்கு இது இல்லாம தனியா ஒரு கட்டளை கொடுத்தாரு, அந்த கட்டளை தான் அவங்க நீதிமானம் ஆனாங்க அப்படின்னு சில கிரேஸ் டாக்டரின் மக்கள் சொல்றாங்க. உங்களுக்கு இது நூதனமா இல்லை? பாருங்க, அவங்க நியாயப்பிரமாணத்தின் கீழே இல்லாம நியாயப்பிரமாண சட்டத்தை கடைப்பிடிக்காம அப்படி இருந்தாலே குற்றவாளியா இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தேவன் என்ன சட்டத்திட்டங்களை கொடுத்திருந்தாருங்க பாருங்க. அவங்க சொல்றது இப்படித்தான். இப்போ முதலாவது நம்ம பாகத்தை நம்ம முதல்ல பார்த்துருவோம். நீதிமானா நியாயப்பிரமாணத்தின் கால் காலத்தில் வாழ்ந்தவங்க நீதிமானா இருந்தாங்களா இல்லையா? விடுதலை ஆனாங்களா இல்லையா? விடுதலை ஆகலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. நீதிமானா இருந்தாங்களான்னு நம்ம பார்க்கணும். லூக்கா ஒன்று ஐந்து ஆறு. யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஒரு ஆசாரியன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். இருந்திருக்காங்களா? எந்த பிரமாணத்தின் கீழே இவங்க பாருங்க, ஆசாரிய ஆசாரியன் ஒருவன், அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்தி, அவள் பேர் எலிசபெத்னு சொல்றாங்க. இப்போ ஆசாரிய வகுப்பில் இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பாதுகாப்பாக இருந்திருக்கணும். இந்த கிரேஸ் மக்கள் சொல்றது எந்த வகையாவது மக்களை குழப்புறதுக்காக இருக்கு இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளை ஏமாற்றப்படாதீர்கள், மிகுந்த கவனமா இருங்க. இவங்க நியாயப்பிரமாணத்தில் தான் நீதி நீதிமானாக இருந்தார்கள், அதாவது கர்த்தர் இட்ட கட்டளையின்படி. பாருங்க, இது மோசேயின் பிரமாணம் சொல்லுது, கர்த்தர் சொல்கிறார் சொல்லுது, நியாயப்பிரமாணம் சொல்லப்படுகிறது, நிறைய காரியங்கள் இருக்கிறது.
அப்புறம் சட்ட திட்டங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய காரியங்களை நாம பார்க்க முடியும். முந்தின கட்டளை என்று சொல்லப்படுகிறது, மோசேயின் பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து வேற வேற இல்லை. நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்ட சட்டத்திட்டங்கள், அவ்வளவுதான். சரி, அப்ப நீதியா இருந்தாங்களா? இருந்திருக்கிறாங்க. விடுதலையா இருக்காங்களா? அதான் அப்போ சொன்னபடிகள் நம்ம பதிமூன்று முப்பத்தொன்பது பார்த்தோம். மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளில் நின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாது இருந்ததோ என்று சொல்றார். சரி, அவங்கள அப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். மத்தேயு ஒன்று பத்தொன்பது யோசேப்பை பற்றி பார்க்கிறோம். அவள் புருஷனாகி யோசேப்பு நீதிமானா இருந்து, பாருங்க, நோவாவை சொன்னா அவன் அவன் அவனுக்கு இருக்கிற சட்டத்தில் அவன் நீதிமானான் அந்த கிரேஸ் மக்கள் சொல்றாங்க. யோசேப்பு சொன்னா அவன் சட்டத்தில் அவன் நீதிமானான் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் அவன் நம்புறது மாதிரி உங்களுக்கு தோணுதா? மத்தேயு ஒன்று பத்தொன்பது, அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். பழைய ஏற்பாட்டில் எப்படி நீதிமானாக இருப்பாங்க? எசேக்கியேல் பதினெட்டு அஞ்சுலேருந்து ஒன்பது, ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியும் செய்து. என்ன நியாயம், என்ன நீதி, எந்த பிரமாணத்தில் செய்ய முடியும்? அவன் என்ன செய்யணும்? மலைகள் மேலே சாப்பிடக்கூடாது, இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக கண் தன் கண்களை ஏறெடுக்கக்கூடாது, தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தக்கூடாது, விலக்கப்பட்ட ஸ்திரீயை சேரக்கூடாது, ஒருவனையும் ஒடுக்கக்கூடாது, கொள்ளையிடக்கூடாது, கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திருப்பி கொடுக்கணும், அவருடைய அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பிக்கணும், வட்டிக்கு கொடுக்கக்கூடாது, போலீஸை வாங்கக்கூடாது, அநியாயத்துக்கு தன் கையை விளக்கணும், மனிதருக்குள்ள வழக்கு உண்மையாக தீர்க்கணும், அவருடைய என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருப்பானாகில் அவனே நீதிமான். இருந்திருக்காங்களா? அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானால் அப்போஸ்தலர் பழைய ஏற்பாட்டின் கீழ் நீதிமான்களாய் நடவடிக்கைகளில், ஆம் மன்னிக்கணும், பழைய ஏற்பாட்டின் கீழே நீதிமான்களாய் இருந்த போதும் அவர்கள் விடுதலையாக்கப்பட்டிருந்தார்களா இல்லை என்பதை பார்த்தோம். பாருங்க, இந்த வசனங்களை வந்து எதுக்கு பொருத்தி பேசுறாங்கன்னா, இன்றைக்கு நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாக்கப்படவில்லை என்ற அந்த வசனத்தை கொண்டு போய் பழைய ஏற்பாட்டில் இருந்தவங்க நீதிமானாக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அது அப்படிதான் பொருந்துதா என்று பார்ப்போம். ரோமர் மூணு இருபதும் கலாத்தியர் ரெண்டு பதினஞ்சு பதினாறுலையும் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே நீதிமானாக்கப்படுவதில்லையே என்று அந்த வசனம் சொல்லுதா என்று நாம் பார்ப்போம். மூன்று இருபது, இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை என்று சொல்லுது.
பழைய பிரமாணத்தின் காலத்தில் இருந்தா நீதிமானாக்கு, இப்ப பேசும்போது என்ன சொல்லுவாருங்க? நீதிமானாக்கப்பட்டதில்லைன்னு சொல்லுவார். இப்ப நியாயப்பிரமாணம் என்னாச்சு? நிறைவேறி போச்சு. என்னாச்சு? சிலுவையில் குலைக்கப்பட்டது. இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பேசுறாங்க. நியாயப்பிரமாணத்திற்கான அந்த மறுபடியும் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரிகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. பட்டதில்லைன்னா கடந்த காலத்தில் இருக்கும், படுவதில்லைன்னா நிகழ்காலத்தில் இருக்கு, படப்போவதில்லைன்னா பாருங்க எதிர்காலத்தில் இருக்கு. அப்படியானா இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் நாட்களில் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வர்றவங்க இந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியினால தேவனுக்கு முன்னாடி நீதிமானாக்கப்பட முடியாது. கலாத்தியர் ரெண்டு பதினஞ்சு, புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம். அப்போ அந்த காரியத்தை நீங்க பாருங்க. புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்து கிரியினாலே மனுஷன் என்ன செய்றாரு? இன்னைக்கு நீதிமானாக முடியாதுன்னு சொல்றார். அன்று சொல்லல, அவர் இன்றுதான் சொல்றார், நீதிமானாக்கப்படுவதில்லை. இந்த பிரமாணத்தின் கீழாக அப்படி ஆக முடியாது அப்படிங்கறத வெளிப்படையா சொல்றாரு பாருங்க. அப்படின்னா பட்டதில்லையே அப்படிதான் பேச முடியும். கலாத்தியர் ரெண்டு பதினாறு, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே. இதை கொண்டு போய் பழைய ஏற்பாட்டுக்கு சம்பந்தப்படுத்தி அதனால அவங்க நீதிமானாக முடியாது என்று சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமானாக இருந்தவங்க இருக்கிறாங்க, நீதிமானாக முடியும் சொல்லியிருக்காரு. கேள்வி இதுதாங்க, பயனற்ற பலவீனமான பாவத்தை நிவர்த்தி செய்யாத பூர்ணப்படுத்தாத இந்த பிரமாணத்தை குறித்து பிதாவினுடைய தீர்மானம் என்ன? பூர்ணப்படுத்தவும் பாவத்தை நிவர்த்தி செய்யவும் அடிமைத்தனத்தில் இருக்கிற யாவரையும் மீட்கவும் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கவும் பூரணகுமாரனை ஏற்படுத்த பிதாவின் திட்டம் என்னவாய் இருந்தது? நாம் இதை கத்திஸ்தமானால் அடுத்த பாடத்தில் தான் படிக்க முடியும். இப்போ போதுமான நேரம் நமக்கு இல்லை. அப்போ நம்ம அடுத்த பாடத்தில் நாம் இது குறித்து என்ன செய்வோம், படிப்போம். அதுவரை காத்திருங்கள். ஜெபிப்போமா?
பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, பழைய ஏற்பாட்டினுடைய பிரமாணங்களின்படி பாவ நிவிர்த்திக்காக பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருந்த போதிலும் நினைவு கூறுதல் தொடர்ந்து இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியானால் அது பூர்ணப்படுத்தாமல் இருந்திருக்கிறது. எதை பூர்ணப்படுத்தாமல் இருந்திருக்கிறது என்று பார்க்கிற பொழுது மனசாட்சியை பூர்ணப்படுத்த கூடாதவைகளாக இருந்திருக்கிறது. பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனசாட்சியை சுத்திகரிக்கக்கூடிய பிரமாணங்களை நீர் கொடுக்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி. பிதாவே, இந்த நியாயப்பிரமாணம் நிழலாய் இருந்திருக்கிறது, புதிய பிரமாணம் பொருளாய் இருந்திருக்கிறது. இந்த ஊழியம் பயனற்றதாய் இருந்திருக்கிறது, இந்த ஊழியம் பலவீனமானதாய் இருந்திருக்கிறது, இந்த ஊழியம் மரணத்திற்கு ஏதுவான ஊழியம், இந்த ஊழியம் ஒளிந்து போகிற ஊழியம், ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம். பிதாவே, இதெல்லாம் கொள்ளுகிற ஊழியம், மகிமை சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்படத்தக்கதாய் இல்லாதிருந்த ஊழியம் அடிமைத்தனத்திற்குள்ளாக சென்று கொள்கிறது. விடுதலையாக முடியாத ஒரு ஊழியமாக இருந்தபடியினால் அதையெல்லாம் மாற்றுவதற்கு பிதாவின் திட்டம் வைத்திருக்கிறேன். ஒரே பேரான குமாரனை அன்பு கூர்ந்த உலகத்திலே அனுப்பியிருக்கிறீர். பிதாவே, அதன் மூலமாக நாங்கள் பூர்ணராக்கப்பட உதவி செய்யும் செய்ததற்காக நன்றி. பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த சகரியாவும் எலிசபெத்தும் யோசேப்பும் எசேக்கியேல் புஸ்தகத்திலும் அநேக சட்டத்தின்படி செய்கிற பொழுது நீதிமான்களாய் இருக்கிறார்கள். பிதாவே, இன்றைய நாட்களில் தவறாக பொருத்தி நீதிமானாக்கப்பட முடியாது என்ற அந்த வார்த்தையை பழைய ஏற்பாட்டுக்கு சென்று காட்டாதபடி அப்படி காட்டுகிற மக்களை அடையாளம் காணவும் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் சித்தமானால் வரக்கூடிய நாளிலே நாங்கள் இயேசுவின் பூரணம் எப்படி இரு எப்படி அவர் பூர்ணராக்கப்பட்டார் என்று பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.